அப்பா அம்மா சின்னதுலேருந்தே எல்லாம் வளர்த்தாங்க, படிக்க வச்சாங்கன்னா கூட எனக்கு எங்கள் அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் அம்மா ரொம்ப அமைதியானவங்க. அவங்க வந்து காந்தி பிறந்த நாளான அக்டோபர் ரெண்டாம் தேதி பிறந்ததுனாலயோ என்னமோ தெரியல, அதே மாதிரி ஒரு அமைதி. அவங்க வந்து நல்ல வசதியான வீட்டில் பிறந்து வளர்ந்து அப்பாவை திருமணமானவங்க. ஆனாலும் பின்னால வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட எல்லாம், நிதி நிலைமையினால கஷ்டப்பட்ட பையெல்லாம் அம்மா வந்து ஒரு முகம் சுளிச்சதே நாங்க பார்த்ததே கிடையாது. அதே மாதிரி அம்மா வந்து சத்தமா பேசி கூட நாங்க கேட்டது கிடையாது, கோவமாவும் பேசுனதில்லை. அப்போ நாங்க ஏதாவது சத்தமா பேசினா கூட, ஏன் இப்படி சத்தமா பேசுற, அமைதியா பேசு, எதுக்கு கோவப்படுற, இப்ப கோவப்பட்டீங்கன்னா உன் உடம்பு தான் கெட்டு போயிடும் அப்பவே சொல்லுவாங்க. சின்னதுலயே அடிச்சுக்காதீங்க, சரி அவன் தானே கேட்கறான், தம்பி தானே கேட்கறான், கொடுத்துட்டு போயேன், ஒரு பிஸ்கெட் கூட கொடுத்துட்டு போ, அதுக்கப்புறமா நீ என்கிட்ட இந்த அம்மா அந்த தம்பி அந்த பிஸ்கெட்டை தம்பி வாங்கிக்கிட்டான், எனக்கு இன்னொரு பிஸ்கெட் கொடுங்கன்னு கேட்டால் தந்துட்டு போறேன், சண்டை போடாத அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி யாராவது வந்தாங்கன்னாக்கா அப்பா சொல்லவே வேண்டியதில்லை. அப்பா பார்க்கறதுக்கு, ஏன்னா ஆல் இண்டியா ரேடியோல இருந்ததுனால அப்பா வந்து ரெண்டு திரைப்படத்துக்கு வந்து ஆஹ் கதையாசிரியராக இருந்திருக்காங்க. அப்போ வந்து பார்க்க வரவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க பார்க்க வரவங்களுக்கெல்லாம் அப்பா ஒண்ணுமே பண்ண சொல்ல மாட்டாங்க. இவங்க போய் டிஃபன் காஃபி எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. எல்லாருக்கும் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு போகணும். அது வந்து அப்பா அம்மாவோட வந்து எண்ணம். அது வந்து இன்னும் அதெல்லாம் நாங்க பார்த்து பார்த்து வளர்ந்தோம். அதே மாதிரி பொம்பளை பிள்ளைங்க வந்து சமையல்லாம் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே அம்மியில வச்சு துவையல் அரைக்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னொன்னு வந்து ஆஹ் வேற யாருக்கிட்டையாவது பேசும்போது குறையே சொல்லக்கூடாது அம்மாக்கு. வந்து அவங்க அப்படி பண்ணாங்க, இவங்க அப்படி பண்ணாங்கன்னு. நான் கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறமா எங்க மாமியார் வீட்டை பத்தி எதையாவது சொன்னேன்னா கூட, சரி இப்ப என்ன, இப்ப நம்ம வீட்டுல பண்ண மாட்டோமா, அது மாதிரி தான் நீ அவர்கிட்ட மாப்பிள்ளை கிட்ட சொல்லு, இல்லைனாக்கா உங்க மாமனார்கிட்ட சொல்லு, யாரு கேட்குறாங்களோ அவங்க கிட்ட சொல்லு, இந்த மாதிரி இருக்கு மாமா கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லு, ஆஃபீஸ் போயிட்டு வந்து என்னால வேலை செய்ய முடியலன்னு சொல்லு. அது அந்த மாதிரி சொல்றதை விட்டுட்டு நீ என்கிட்ட குறை சொன்னா நான் போய் அவங்க கிட்ட கேட்டு சண்டை போடுவேன்னு நினைக்கிறியா, அதை நான் பண்ண மாட்டேன், அதனால நீ நல்ல பிள்ளையா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசி வரைக்கும் இதே மாதிரியே தான் இருந்தாங்க. இறந்து போறச்ச கூட நான் அம்மா பக்கத்திலேயே தான் இருந்தேன். இப்பவும் இன்னைக்கு கூட அம்மா நான் இந்த நிகழ்ச்சியை நல்லா பண்ணணும், என்னை நீங்க ஆசீர்வாதம் பண்ணணும்னு தான் சொல்லிட்டு தான் நான் இந்த நிகழ்ச்சியில உட்கார்ந்தேன். ஆஃபீஸ் போறதா இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்து வெளியில போறதா இருந்தாலும் போயிட்டுறேம்மா. அந்த இடத்துல ஏன்னா கீழே ஒரு ரூம்ல வந்து அம்மாவோட போட்டோ மாட்டியிருக்கும், அதனால அம்மா போயிட்டுறேம்மா, நான் பத்திரமா போயிட்டு வர்றதுக்கு நீங்க தான் கூடவே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கும் நான் போறேன். எனக்கு அம்மான்னு சொன்ன உடனே நான் கண் கலங்கிடுவேன்.
நான் வந்து சின்ன வயசுல எனக்கு கிடைத்த பரிசு, என்னால் மறக்க முடியாத நிகழ்வு அப்படிங்கிறது என்னன்னாக்கா, பியூசி படிச்சுட்டு இருக்கும்போது அப்பா வந்து ஆல் இண்டியா ரேடியோவில் வேலை பார்த்ததுனால ஆகாஷ்வாணி கிளப்பில் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அந்த நிகழ்வில் வந்து மாறுவேட போட்டி உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாரோட டாட்டர்ஸும் எல்லாம் மாறுவேட போட்டியெல்லாம் போடுறதுக்காக வேண்டி தயார் பண்ணிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, நீ வந்து அப்போ எதிர்நீச்சல் படம் வந்த புதுசு, நீ வந்து அது மாதிரி மடிசார் மாமி மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு போய் வந்து அந்த பாட்டுக்கு ஆடு, இல்லைனாக்கா ஏதாவது டைலாக் பேசு அப்படின்னாங்க. எனக்கு டான்ஸ் எல்லாம் ஆட தெரியாதுப்பா, நான் வந்து டைலாக் வேணா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் பேசினேன். அந்த அதுக்கு வந்து பரிசு கிடைச்சிது, முதல் பரிசு கிடைச்சிது. நிறைய பேர் நிறைய வேடங்கள்லாம் போட்டாங்க, ஆனால் எனக்கு தான் முதல் பரிசு கிடைச்சிது. ஒரு பெரிய பிளாஸ்டிக் டப்பாக்குள்ள டப்பாக்குள்ள போடுற மாதிரி ஒரு ஆறு டப்பா அந்த இது பரிசு கொடுத்தாங்க. அது அது வந்து உண்மையிலேயே மறக்க முடியாது. ஏன்னா அப்பதான் முத முதல்ல பரிசு வாங்குறேன் நான். அதனால அதுக்கப்புறம் நிறைய பரிசு வாங்கியாச்சு. இருந்தாலும் அந்த பரிசு வந்து எங்க அம்மாட்ட கொண்டு கொடுக்கும்போது அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆஹா, நம்ம பொண்ணு போய் இதுல ஆஹ் மடிசார் மாமி மாதிரி வேஷம் போட்டு இதெல்லாம் பண்ணிச்சேங்கிறதுல வந்து அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். எனக்கும் முதல் பரிசுங்கிறது இன்னும் ஞாபகம் இருக்கு. அந்த போட்டோ கூட நான் இன்னும் வச்சிருக்கேன். எனக்கு எப்பவுமே இளமைக்கு திரும்பணும்னு ரொம்ப ஆசைங்க. எழுபத்தஞ்சு வயசாயிடுச்சு, திருப்பி போட்டா கூட ஐம்பத்தேழு, அதுவும் வேண்டாம் எனக்கு. நான் வந்து காலேஜ் போகிற சமயத்தில் இருந்தேன்னாக்கா இன்னும் ஜாலியாக இருக்கும். ஏன்னாக்கா நான் காலேஜ் போக போகிற சமயத்தில் மெடிசன் படிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் வந்து எனக்கு கிடைக்கல. இப்போ நான் வந்து இளமைக்கு திரும்பினேனாக்கா எப்படியாவது முயற்சி பண்ணி நீட் எக்ஸாம்னாலும் எழுதி டாக்டர் ஆகிடணும்னு ஆசை. அது என்னோட இளமை ஆசை. திருச்சிராப்பள்ளியில் Saint Philomena's girls high school, மேலப்புதூரில் இருக்குது அது அந்த பள்ளிக்கூடம். அதில் எயிட் ஸ்டாண்டர்ட் படிச்சிட்டு இருக்கோம். அப்போ வந்து ஃபார்ம்லேருந்து ஸ்டாண்டர்ட் வந்த புதுசு. அப்போ third form, seventh form, third form அந்த மாதிரி இருந்ததுலேருந்து ஸ்டாண்டர்டாக மாற்றினாங்க. அப்போது எயித்து ஸ்டாண்டர்டுன்னு வந்தது. ஸோ எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது புதுசாக ஒரு பொண்ணு வந்து அட்மிஷன் வந்தது வேற ஒரு ஊர்லேருந்து. அது வந்து அவங்க அப்பா தாசில்தார் அப்படிங்கிறதுனால அது வந்து குதிரை வண்டியில் வரும். நாங்கள் எல்லாரும் பக்கத்துலேயே இருந்தோம், நடந்து வந்துருவோம். அது கொஞ்சம் தூரத்துலேருந்து வந்ததுனால என்னன்னு தெரியல. அதோட சிஸ்டர்ஸும் ரெண்டு பேர் படித்தாங்க. ஸோ எல்லாருமா குதிரை வண்டியில் வருவாங்க. நாங்கள் எல்லாருமே கேள்வி, ஐ குதிரை வண்டியில் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப வேடிக்கையாக பார்த்துட்டு இருப்போம். அப்போ அதோட ரொம்ப நல்லா படிப்பா. ஆனா ஆஹ் யசோதான்னு பேரு. ஆஹ் அப்புறம் eighth standard, ninth standard, tenth, eleventh எல்லாமே ஒன்றா தான் படித்தோம். அதுக்கப்புறமா பியூசி போகும்போது அவ வந்து வேற காலேஜ் போயிட்டா, நான் வேற காலேஜுக்கு போயிட்டேன். அப்போ அதுக்கப்புறமா வந்து அதுக்கு மெடிசன் கிடைச்சி அது மெடிசன் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, டாக்டருக்கு படிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து அதே நான் பியூசி படித்த காலேஜிலேயே டிகிரி முடித்தேன். அதுக்கப்புறமா நாங்கள் பார்க்கவே இல்லை. அப்போ இந்த மாதிரி ஃபோன் வசதி இல்லாததுனால ஃபோனில் கூட பேச முடியல எங்களால். ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆச்சு, குழந்தையெல்லாம் பிறந்தாச்சு, வேலையெல்லாம் பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம்னு கூட வச்சுக்கலாமே. முப்பது வருஷம் கழிச்சு ஒரு நாள் திடீர்னு எங்களுக்கு வந்து நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிங்கிறதுனால சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹெல்த் ஸ்கீம்னு ஒரு இது இருக்கும், ஹாஸ்பிட்டல், சிஜிஹெச்எஸ் ஹாஸ்பிட்டல்னு. அதில் எங்களுக்கு வந்து கன்செஷன் உண்டு. அந்த ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துக்கலாம். அப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்கும்போது யசோதா அங்கே உட்காந்துருக்கு. அப்படியே எனக்கு என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. ஹேய் யசோதா அப்படின்னு நான் கத்துறேன். அவன அவ திடீர்னு என்னடா நம்மள பேர் சொல்லி கூப்பிடுறது யாருன்னு நிமிந்து பார்த்தோன்னே, ஏய் சாந்தி அப்படின்னு நம்ம உட்கார்ந்த நேரத்துல இருந்து எழுந்திரிச்சே வந்துட்டான். வந்தோடனே ஏய் என்ன எவ்வளவு வருஷம் ஆச்சு ரெண்டு பேரும் பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஸ்கூல்ல படிக்கச்சு நாங்க ரெண்டு பேரும் அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸு. எங்க கிளாஸ் டீச்சருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் வந்து கிளாஸ் லீடர், இவன் வந்து அவ வந்து ஸ்குவாட் லீடரா இருந்தா கூட அவ வந்து ரொம்ப நல்லா படிப்பா. அவ ஃபர்ஸ்ட் ரேங்க் எப்பவுமே அவ தான் வாங்குவான். எனக்கு வந்து மேக்ஸ் சொல்லி கொடுக்கறதுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவான். எனக்கு மேக்ஸே பிடிக்காது, ஆனா மேக்ஸை பிடிக்க வச்ச அவன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸா இருந்தோமா. அதுக்கப்புறமா பார்க்கவே முடியலையேன்ற ஒரு ஏக்கம் இருந்துகிட்டு தான் இருந்தது. இந்த இடத்துல நாங்க ரெண்டு பேரும் சந்திச்ச போது அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறமா ஆஹ் இன்ன வரைக்கும் நாங்க ஃப்ரெண்ட்ஸ் தான். இப்ப வரைக்குமே ஆஹ் நீ ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். இதுல என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னாக்கா, யசோதாவோட ஹஸ்பண்ட் பேரும் தணிகாச்சலம். இதுல நான் வந்து ஆல் இண்டியா ரேடியோல வேலை பார்த்ததுனால அமைப்பு சாந்தி தணிகாச்சலம் அப்படின்னு வந்ததுனாக்கா அவங்க இன்லாஸ் எல்லாம் சொல்லுவாங்களாம், ஹே யசோதா என்னடி சாந்தி தணிகாச்சலம்னு சொல்றாங்க, ஒரு கேளு. அவர் வந்து ஐஐடியில ஒர்க் பண்றாரு ப்ரொஃபஸரா, அந்த தணிகாச்சலம். எங்க ஹஸ்பண்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஜாயிண்ட் ரெஜிஸ்டர் ஆஃப் கோஆபரேட்டிவ் சொசைட்டில இருந்தவங்க. அவங்க என்ன என்ன ஜா தணிகாச்சலம் சொல்றாங்க கேளுடி அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவாங்களாம். நான் என்னை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் சொன்னது, ஏய் உங்க ஹஸ்பண்ட் பேரும் தணிகாச்சலங்க தெரியாம என் இன்லாஸ் எல்லாம் இப்படி எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, என் சிஸ்டர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னான். பட் till டுடே நாங்க ரெண்டு பேரும் இன்னும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கோம், பார்த்துட்டு தான் இருக்கோம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.